சப்த பிரகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதர பணிராட்போக பரியங்க மத்தியே நித்ராமுத்ராபிராமம் கட்டிநிகட சிரః பார்ஷ்வ விந்யஸ்த ஹஸ்தம் பத்மதாத்ரி கராப்யாம் பரிச்சித சரணோ ரங்கநாதம் பஜாமி. காவேரி விரஜாதோயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் பரவாசுதேவோ ரங்கேஷம் பிரத்யக்ஷம் பரமபதம். ஸ்ரீ ரங்கநாத பரபிரம்மனே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் துலா காவிரி மகாத்மியம் சில பதிவுகளை பார்த்துன்னு வரோம். ஸ்ரீ ஆக்னேய புராணத்தில் கூறும் பிராச்சீன கிரந்தம் துலா காவேரி மகாத்மியம். அகஸ்திய நாரதர்களால் ஹரிச்சந்திர மகாராஜனுக்கு துலா காவேரி ஸ்நான மகத்துவம் விதிக்கப்பட்டதையும், எப்படி துலா ஸ்நானம் செய்வது, செய்வதால் என்ன பலன்கள், வெறும் ஸ்நானத்தால் பாபங்கள் எல்லாம் அழியுமா, அப்படி அழியும் என்றால் என்னென்ன பாபங்கள் எல்லாம் இந்த துலா ஸ்நானத்தால் அழிகிறது, ஸ்நானம் செய்து காவேரி மகத்துவம் கேட்கும் முறை, பின் தானங்கள், அதன் பலா பலன்கள், இது ரெண்டு அத்தியாயம், பின் மூன்றாவது அத்தியாயத்தில் பாதி, சோ ரெண்டரை அத்தியாயம் வரை நாம் ரெண்டு பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். துலா ஸ்நானம் செய்யாதோறும் இந்த துலா காவேரி மகாத்மியம் புராணம் கேட்பதாலேயே அவர்களுக்கு வார்த்தைகளால் விவரிக்க இயலாத அளவு எண்ணற்ற நற்பலன்களை வாரி வழங்கும் இது புராணம் என்பது பல நல்லவற்றை, இதையெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, விதிக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் செய்யாவிட்டால் இன்னென்ன பாபங்கள், அதனால் இன்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பதை பல சுவாரஸ்யமான கதையின் மூலம் நமக்கு எடுத்துச் சொல்லும். அதை கேட்கும்போது கேட்பவர்களுக்குள் நல்ல சத்குணங்கள், பண்புகள் வளரும், நல்லது கெட்டது அறிந்து கொண்டு தவறு செய்வது குறையும். இது போன்ற புராணங்களிலிருந்து நம் வாழ்க்கையில் வரும் பல விஷயங்களில் உள்ள சந்தேகங்களுக்கு பதில் கிடைக்கும். அதனால் புராணங்களை கேட்டு பலன் பெறலாம். துலா ஸ்நானம் செய்ய முயற்சிக்கலாம் இல்லையா? வீட்டிலேயே அதிகாலையில் எழுந்து காவிரி அன்னையை பிரார்த்தித்து ஸ்நானம் செய்து இந்த புராணம் கேட்க ஏழு ஜென்ம பாபம் நீங்கும். கங்கை அன்னையே பிரம்மாவின் கூற்றுப்படி தனது பாபங்களை இந்த துலா மாசத்தில் காவிரியில் ஸ்ரீரங்கநாதனது சந்நிதியில் பிரதிதினம் ஸ்நானம் செய்து போக்கிக் கொள்வதாக புராணம் சொல்கிறது. சாதாரணமாக ஸ்நானம் செய்தாலே ஏழு தலைமுறை பாபம் போக்கும். பக்தி ஸ்ரத்தையுடன் நியமத்துடன் செய்தால் கோட்டி குல பாபத்தை போக்கும். இதில் சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு புராணம் சொல்றது. ஹரிச்சந்திரன் அகஸ்திய முனிவர்கிட்ட கேட்கிறான், ஓ முனிசிரேஷ்டரே, நீங்க யாரோ ஒரு துர் நடத்தை கொண்ட பெண்ணானவள் வெறும் காவேரி ஸ்நானம் செய்து ஸ்வர்க்கம் அடைந்தாள் அப்படின்னு சொன்னேளே, அதை பற்றி நீங்க விஸ்தாரமாக எடுத்து சொல்லணும்னு வேண்டி கேட்க, அதற்கு அகஸ்தியரும், அரசே, சத்கதையை சொல்லும்படி நீ கேட்டாய், ஒரு பாப்பியானவள் எப்படி நற்கதி பெற்றாள்னு நான் காவேரியோட பெருமையை எடுத்து சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்லி சொல்ற. அதை நாமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ரிஷபாத்ரின்ற மலை அருகே கிருத்தமாலான்னு ஒரு நதி தீரத்துல அழகான மதுராபுரின்னு ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தை பத்தி முதல்ல விவரிக்கப்பட்டிருக்கு. அங்க அநேக ரத கஜ துரக பதாதி என்னும் சதுரங்க சேனைகளால் சூழப்பட்டு ஆழ்ந்த அகழிகளால் உயர்ந்த மதில்களால் மாட மாளிகை கோட்ட கோபுரம்னு ஸ்வர்ண பிரகாரங்கள்னால பிரகாசமாக நான்கு வர்ணத்தவர்களும் நிறைந்த நகரமாக இருந்தது. அங்க சந்தோஷமும் புஷ்டியும் உள்ள ஜனங்கள்லாம் நடமாடும் இடம், சிறந்த கோடிக்கணக்கான பசுக்கள் சஞ்சரிக்கும் இடம். இந்த பட்டணத்துல நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், அறுபத்தி நான்கு கலைகள் எல்லாவற்றையும் கற்றறிந்தவர், சாந்த குணம் கொண்டவர், மகா விஷ்ணு பக்தர், அதிதிகளையெல்லாம் பூஜிப்பவர். இப்படி உயர்ந்த குணம் கொண்ட வேதராசின்னு ஒரு வேதியர் இருந்தார். அவர் மகா வித்வான், பஞ்ச மகா யஜ்ஞம் தவறாமல் செய்பவர். பிராத்த ஸ்நானம் டெய்லி காலம்பர ஒரு நாள் விடாம விடியற் காலையில எழுந்து ஸ்நானம் செய்ய தவறினதே இல்லை. அவருடைய மனைவி பெயர் சந்திரகாந்தை. அவள் மகா பதிவிரதை, சுத்தமானவள், சந்திரகாந்தி போன்ற திருமேனி கொண்டவளாம். கற்பில் அழகில் அவளுக்கு ஈடு எவருமே இல்லைன்னு சொல்லப்படுறது. அவள் சகல லட்சணமும் பொருந்தினவளாக இருந்தாள். விசாலமான நெற்றி, அழகானவள், எல்லோரும் பார்த்து அவளை மோகிக்கும்படியா அழகானவளாக இருந்தாளாம். நித்தியம் பதியை பூஜிப்பவள், பணிவிடை செய்பவள். அதானும் அவர் சொல்லாமலேயே இங்கிதம் அறிந்து அவருக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்வாளாம். உறங்கும் போதெல்லாம் கால்களை பிடித்து விடுவாள். அவளுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே வித்யாவளின்னு ஒரு வேதிய பெண் இருந்தாள். சகல துர்குணங்களுக்கும் இருப்பிடமானவள் இந்த வித்யாவளி. அதானோ எப்படிப்பட்டவள்னா கட்டிய கணவனையே கொன்றவளாம். பல குடும்ப ஸ்திரீகளை தன்னை போல பாப்பியாக ஆக்கியவள் அவள். ஆஹ் அவ ஒரு நாள் இந்த சந்திரகாந்த கிட்டக்க வந்து தன்னால முடிந்த துர்போதனையை செய்ய ஆரம்பிக்கிறா. ஹே சந்திரகாந்தே, நீ நல்ல பாக்கியம் உள்ளவள், உன்னை நான் என்னுடைய கண் போல நினைச்சுட்டு இருக்கேன், உனக்கு நான் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்கிட்ட நீ எதையும் சொல்றதுக்கு மறைக்க கூடாது. உன்னோட புருஷன் உன்கிட்ட வசமா இருக்கானா இல்லையா, உன்னோட சொல்படி நடந்துக்கிறானா? யவ்வனம்ன்றது அதான இளமைன்றது சஞ்சலமானது, கால தேசமெல்லாம் மாறிண்டே இருக்கும். உன் இஷ்டப்படி போக பாக்கியங்கள்லாம் நீ அனுபவிக்கிறியா இல்லையா? அப்படி உன்னுடைய பதி உனக்கு இன்பம் தரலைன்னா உனக்கு நல்ல போகம் தரக்கூடிய உபாயத்தை சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி ஒரு கோரமா விஷத்தை கக்கக்கூடிய அந்த சொற்கள்லாம் கேட்ட இந்த பதிவிரதையான சந்திரகாந்தாக்கு ஒரு பக்கம் கோபம், எரிச்சல், ஆத்திரம், இன்னொரு பக்கம் வெட்கத்தோட இந்த வித்யாவளியை பார்த்து சொல்றான், ஏ வித்யாவளி, என்ன நீ இப்படி துஷ்டத்தனமான வார்த்தையெல்லாம் சொல்ற? உன்னோட எண்ணம் ரொம்ப மோசமானதாக இருக்கே. உனக்கு நான் பதில் சொல்லன்னு வச்சுக்கோ, நீ சொன்ன இந்த துஷ்ட செயலுக்கெல்லாம் நான் உடன்பட்டவளாயிடுவேன், தப்பு பண்ணவளாயிடுவேன், உன்கிட்ட பயந்து உன்னுடைய சொல்ல நான் அங்கீகாரம் பண்ணவளாயிடுவேன். அதானோ உலகத்துல நம்மளுடைய எண்ணமே புண்ணிய பாவத்துக்கு காரணமாகிறது. பெண்கள்லாம் ருதுவானதுக்கு அப்புறம், அதானோ பீரியட்ஸ் முடிஞ்சு குளிச்சதுக்கு அப்புறம் ஸ்நானம் செய்த பின் அஞ்சாவது நாள்ல இருந்து பதினாறாவது நாள் வரை தம்பதிகளுக்கு நன்மை தரக்கூடிய சிருங்கார காலம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதிலும் சில நிஷித்தமான நாட்கள் உண்டு. நிஷித்தம்னு விலக்கக்கூடிய நாட்கள், அது பின்னாடி கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ருதி ஸ்மிருதி இவைகளை எல்லாம் நன்கு உணர்ந்தவர் என்னுடைய பதி. அவருக்கு எந்த சிறந்த நாட்கள்ல ரெண்டு பேரும் கூடணும், இன்பம் தரணும்ன்றது தெரியும். பரலோகத்துக்கு கெடுக்காதபடி நாங்கள் தாம்பத்திய சுகத்தை நல்லபடியாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். சுத்தமான நல்ல தினத்துல கர்ப்பாதானம் செஞ்சாதான் வித்வானாக, தீர்காயுசு உள்ளவனாக, செல்வம் உள்ளவனாக ஒரு புத்திரன் பிறப்பான்.
இந்த நாட்கள்லாம் சங்கமம் கூடாதுன்னு சாஸ்திரம் தடுத்த நாட்கள்ல தம்பதிகள் சேர்ந்தால் அதனால பிறக்கக்கூடிய குழந்தை அல்பாயுசாக, ஆரோக்கியம் இல்லாதவனாக, பெற்றோருக்கு துன்பம் தருவதாக இருக்கும் அப்படின்னு சாதுக்கள்லாம் சொல்லி இருக்கிறார்கள். புராணமும் அப்படிதான் சொல்றது அப்படின்னு அவ சொல்றா. இப்படி நிஷித்தமான விலக்க வேண்டிய தினங்கள் சொல்லப்படுறது, அதை தெரிந்துக்கலாம். சஷ்டி, அஷ்டமி, ஏகாதசி, துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை, மாச சங்கராந்தி, சிரார்த்த தினம், அதற்கு முந்தைய நாள், சிரார்த்த தினத்துக்கு முந்தைய நாள், பிந்தைய நாள், தம்பதிகள் இருவர்களின் ஜன்ம நட்சத்திரம், ஸ்ரவண நட்சத்திரம், விரத தினம், விரதம் இருப்போம் இல்லையா அந்த தினங்கள்லாம், பகல் சந்தியா காலம் சேரக்கூடிய காலம் ஆகிய இந்த காலங்கள்ல தம்பதிகள் சேரலாகாது. இந்த நாட்கள்ல தம்பதிகள் சேர்ந்தாலும் எண்ணெய் தேய்த்து கொண்டாலும் புருஷன் க்ஷவரம் செய்து கொண்டால், ஷேவ் செய்து கொண்டாலும், அவன் நான்கு வேதங்களை கற்றிருந்தாலும் சோமயாகம் செய்தவனாக இருந்தாலும் உடனே பதித்தனாகிறான், அதாவது தர்மத்தை தவறியவனாக பாபம் செய்தவனாகிறான். இதே கிரகஸ்தருக்கு கூறப்பட்ட விதி அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திரமா சொல்லப்படுது. இந்த தர்மம் நிறைந்த சொற்களை மகா பதிவிரதையான சந்திரகாந்தை அவள்கிட்ட சொல்றா. அதை கேட்ட வித்யாவளி சொல்றா, அடி அசடே, பாக்கியம் இல்லாதவளே, உன்னுடைய க்ஷேமத்துக்காக நான் சொல்றேன் கேளு. இது எல்லோருக்கும் பிரியமான உடல் நோய் இல்லாம இருக்கணும் இல்லையா? இந்த யௌவன வயசுல சஷ்டி ஏகாதசின்னு சொல்லி சுகத்தை அனுபவிக்காம விட்டுருக்கே, உடம்பு தளர்ந்து போயிடுத்துன்னா எப்படி இன்பத்தை அனுபவிக்க முடியும்? காலா காலத்துல போகம் இல்லைன்னா நோய் உடம்ப சூழ்ந்துக்கும். நீ கிழவி ஆயிட்டன்னா உன்னுடைய கணவன் யுவத்தியா வேற ஒரு பெண்ண இல்லையா அனுபவிச்சுட்டு இருப்பான். நீ என்னுடைய தோழி, நீ கள்ளம் கபடமற்றவள், உன்னுடைய பத்தியோட சமாச்சாரம் எனக்கு தெரியும். அவன் ரொம்ப பொல்லாதவன், மூர்கன். அவன் ஒரு தாசியிட்ட போய் அன்பு செலுத்தின்னு இருக்கான். அந்த தாசி என்னுடைய நெருங்கின தோழி, அவதான் எனக்கு இதை சொன்னா. நீ ரொம்ப சாதுவானவள், ஒண்ணுமே தெரியாதவ. உன்னுடைய சுகம்தான் என்னுடைய சுகம், உன்னுடைய துக்கம் தான் என்னுடைய துக்கம். இப்படி வித்யாவளி அவள்கிட்ட துர்போதனை, நல்லது சொல்ற மாதிரி கெட்டதை துர்போதனையை கொஞ்சம் கொஞ்சமா சொல்றா. இதெல்லாம் இந்த சந்திரகாந்த கேட்டுன்னு இருக்கா. இங்க பாருமா, சுத்தனோ அசுத்தனோ, ரோகியோ மூர்கனோ, கோபக்காரனோ நல்லவனோ கெட்டவனோ, எப்படி இருந்தாலும் பெண்களுக்கு பதி தான் தெய்வம். ஸ்திரீகளுக்கு வைதீக சம்ஸ்காரமோ அனுஷ்டானமோ தேவ பூஜையோ தனியா விஷ்ணு பக்தியோ உண்டா அப்படின்னா எதுவும் சொல்லப்படல. ஸ்வர்க்கம் வேணும் அப்படின்னா பெண்களுக்கு பதியே பரமேஸ்வரன். தன்னுடைய இஷ்டப்படி நடந்துட்டு பதியை தூஷிப்பவள் மறுபிறவியில் நாயாக பிறப்பாள். அதை கேட்டு துஷ்டியான வித்யாவளி என்ன பண்றா, துஷ்டருக்கு பிரியமான சொற்களை எல்லாம் சொல்றா. ஹே சந்திரகாந்தே, நீ சொன்ன ஸ்வர்க்கத்துல அந்த ஊர்வசி, மேனகா, ரம்பா, கிருத்தாசி இத போல இருக்கா இல்லையா, அவள்லாம் தேவதாசிகளாச்சே. அவர்கள் புண்ணியத்தையே அறிந்தாலும் இந்த உடல் அழிவுள்ளது அப்படின்றதை உணர்ந்து கொண்டு போகத்தை அனுபவிக்கிறார்கள் பாரு. இங்கேயும் சரி மறு உலகத்திலையும் சரி போகானுபவம் தான் சிறந்த பலன். ஸ்வர்க்கம் கிடைக்கிறது துர்லபம். அதை பெறணும்னு சொல்லிட்டு பசி பட்னி இருக்கிறது, இந்த போகத்தை துறக்கிறதெல்லாம் பொய், எல்லாம் வீண். எல்லாருக்கும் ஒரு நாள் இறப்புன்றது உண்மை. பாபிகளுக்கு நரகம், புண்ணியம் செய்தவர்களுக்கு ஸ்வர்க்கம். இதெல்லாம் வெறும் கற்பனை தவிர இதெல்லாம் சத்தியம் கிடையாது. நான் புண்ணிய பாபங்கள்லாம் எனக்கு நன்னா தெரியும், நான் நன்கு அறிந்தவள். என்னை அடக்கி மிரட்டி ஹிம்சித்தான் இல்லையா என்னுடைய பதி, அவனை நான் கொன்று விட்டு இப்போ நன்னா சுவாதீனமாக என்னோட இஷ்டப்படி இருந்துட்டு இருக்கேன். இப்படி நான் இருக்கிறதுனால நல்லா சுகத்தை அடைய முடியும், நல்லது பொல்லாததை செய்ய முடியும். சுவாதீனமாக இல்லாதவர்களுக்கு சுகம் எப்படி கிடைக்கும்? இது போல பல வார்த்தைகளை அவ உதாரணத்தோட சொல்றா. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கெட்டது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக போக நல்லது வெளியே போயிடும் இல்லையா? அவ சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மனசை அப்படியே பரவசப்படுத்துற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொன்றும் அவளுடைய திருடமான சந்திரகாந்தியோட மனசையும் கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு பாபத்தை செய்ய தூண்டியது. இப்படியே துர்போதனை செய்யப்பட்டா இல்லையா சந்திரகாந்தை, அவளுடைய முற்பிறவி கர்ம வினை அதுவும் இருக்கு இல்லையா? சோ இந்த பெண் சபலம் எல்லாம் மன சஞ்சலமானது, போக இச்சை எல்லாத்துலயும் அவளுக்கு தற்காலத்துல இன்பம் உண்டாகிறது. அவளும் ஆசையை வைத்தாள். அவளுடைய உடலமைப்பும் அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம், மிக அழகானவள் பார்த்தோம் இல்லையா? சோ குலாச்சாரத்தையே கைவிட்டாள். ஒரு மாதம் வரைக்கும் தன்னுடைய பதிக்கு கணவனுக்கு தெரியாம அந்நிய புருஷனோட போகத்தை அனுபவிச்சா. கொஞ்ச நாள் தான் பயம் எல்லாம், அப்புறம் பயம் எல்லாம் காணாம போயிடும் இல்லையா? அதே போலதான் கொஞ்ச நாள் கழிச்சு பயமும் தெளிஞ்சு போச்சு. தெரிஞ்சே பிரகாசமா எல்லாத்தையும் தப்பெல்லாம் செஞ்சுன்னு வந்தா. அந்த பிராமண உத்தவரான அவளுடைய பதி கொஞ்ச நாள் பத்து நாள் வரைக்கும் அந்த வேதராசிக்கு எதுவுமே தெரியல. அவளோட செயல்லாம் ஆழ்ந்து உத்து கவனிச்சுனே வந்தா. அப்பதான் அவளுக்கு சந்தேகம், ஓ சிவ சரியில்லை அப்படின்னு சொல்லி. நல்லத புத்தி எடுத்து சொன்னா கேட்கற மாதிரி இல்ல, அவ துஷ்டைன்னு தெரிஞ்சு கடுமையான சொற்களா அவளை சொல்லி பார்த்தா கேட்கறது இல்லைன்னு வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டா. ஆஹ் அறியாமல் இத்தனை நாள் துஷ்டத்தனமா ஒரு குணம் கொண்டவளோட இருந்துட்டான் இல்லையா, அது பாபம். அந்த பாபத்தை போக்கிக்கணும்னு சகல சம்பத்துக்கள் தன்னுடைய ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் தியாகம் செய்துட்டு காவிரி யாத்திரைக்கு போனார். அவர் தனக்கு நேர்ந்த கஷ்டத்தை நினைச்சு வருத்தப்பட்டு காவேரி ஸ்நானத்தினால தன்னுடைய பாபத்தை போக்கிக்கணும்னு காவேரி தீரத்துல வசிச்சுன்னு வந்தார். இதோட மூன்றாவது அத்தியாயம் முடியறது. அடுத்து நான்காவது அத்தியாயம். எப்படி இருக்க அவர் வேற ஊருக்கு போயிடுறா. இந்த சந்திரகாந்த் என்ன பண்றா, அந்த ஊர்லயே நல்லா சௌக்கியமா இருக்கா. எல்லா ஆண் பிள்ளைகளுடைய மனது பொருள் எல்லாத்தையுமே அபகரிக்கிறா. தினம் தினம் அழகான ஆடை ஆபரணம் அலங்காரம் எல்லாம் செஞ்சுட்டு நல்ல சொற்கள் இதர லீலைகள் எல்லாம் இப்படி எல்லா புருஷர்களையும் வசமாக்கிட்டு இருக்கா. தேவர்களையும் மோகிக்கும்படியான உருவம் கொண்டவள். அதனால அவளுக்கு மயங்காதவர் இல்லை. சகலருக்கும் இன்பமளித்து தானும் போகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. இப்படி இருக்கிற போது இதை தெரிஞ்சுட்ட இந்திரத்யும்னன் அப்படின்ற ஒரு பாண்டிய அரசன் இந்த சந்திரகாந்தியை பாக்குறான். இவளுடைய குணம் கெட்டவள் அப்படின்றத தெரிஞ்சுட்டு இவ இங்கே இனிமவும் இங்க இருந்தா மிச்சவாளும் கெட்டு போயிடுவா, பாபம் மிகுந்து போயிடும், அந்த நாடே அழியும்னு அவனுக்கு பயம் அச்சம். அதனால அவளுடைய பொருட்களை எல்லாம் எடுத்து இந்த துஷ்டர்களுடன் அவளை தன்னுடைய நாட்டை விட்டு வெளிநாடு கடத்திடுறான். அவள் ஏழையா இருந்தாலும் அவளுக்கு அழகு யௌவனம்னால அவள்கிட்ட பணம் இல்லைன்னாலும் அவளை சுத்தி இருக்கிற அந்த தவறான காமுகர்கள்லாம் ஏன் வெளியேந்து திருடி களவாடி அவளுக்கு பொருள் தேடித்தரா. இப்படியே இருக்கிற போது காவேரி தீரத்துல வசிச்சுண்டு முன் போலவே அளவு கடந்த போகத்துல ஈடுபட்டு இருக்கா. இவ்வளவு அப்படியே இருக்குமா? வயசு முதிர்ந்து நாளடைவுல வயசாயிடுறது, உடம்பெல்லாம் தளர்ந்து போயிடுறது, உடல் மெலிந்தது, நோய்கள் பல சூழ்ந்தன அவளை. ஆஹ் முடிவுல பல அவஸ்தை அவளுடைய பிராணமும் போயிடுறது, உயிர் விட்டாள். நிறைய பாபங்கள் செஞ்சிருக்கா இல்லையா, யமலோகத்துக்கு போறா. இருபத்தோரு மன்வந்திர காலம் வரைக்கும் பல நரகங்களை அனுபவித்தாள். அப்புறம் உறையூர் நிஷுலாபுரத்துல தாசிக்கு மகளாக பிறந்தாள். பதி துரோகம் பண்ணிருக்கா இல்லையா, தேகத்தினாலதானே எல்லா பாபங்களையும் செய்திருக்கா. அதனால பலவிதமான நோய்கள், நாசிகை, கர்ணம், விரல்கள்னு காது, கண், மூக்கு, விரல்னு எங்க பார்த்தாலும் புண்ணு, அழுகி சொட்ட, ஒரே துர்க்கந்தம், புழுக்கள், இப்படி கோடி கோடியான கிருமிகள் அவளை பிடுங்கி திங்கிறது, உடம்பே நெருப்பு போல எரியறது, தீயில ஆகப்பட்ட போல அப்படியே தாபத்தினால ஐயோ ஐயோன்னு இங்கேயும் அங்கேயும் அலறா ஓடுறா, ஒன்னும் பண்ண முடியல, யாரும் அவளை இது பண்ணல. பிச்சை எடுத்து ஊர் ஊராக திரியறா. அப்படி கஷ்டப்பட்டு நேர்கிற முன் பிறவில ஏதோ கொஞ்சம் புண்ணியம் செஞ்சிருக்கா இல்லையா, அதனால அப்படியே அவ தற்செயலா அந்த காவிரி கரைக்கு வரா. அங்க சாதுக்கள்லாம் காவேரி ஸ்நானம் செய்யறத பார்க்கிறா. ஸ்ரீரங்கநாதருடைய சன்னதியில ஒரு சாது காவிரி மகாத்மியம் சொல்லிட்டு இருக்கிறத எல்லாரும் கேட்டுட்டு இருக்கா. இவளுக்கு உடம்பு தேகமெல்லாம் எரிச்சல் தாங்க முடியல. அதனால என்ன பண்றா, அந்த உடம்போட தாபம் போகிறதுக்காக நேர போய் இவளும் காவேரியில போய் முழுகிறா. முழுக்கு போட்டுட்டு அந்த துலா காவேரி மகாத்மியம் சொல்லிட்டு இருக்கா இல்லையா, அதை கேட்கிறா. இவ கேட்கிற கூடிய அந்த நேரத்துல ஒரு ஸ்லோகம் வருது. அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னா, எவ்வளோ பேர்பட்ட மகா பாபி துஷ்டன் துச்சனாக இருந்தாலும் அந்த துலா மாசத்துல காவேரியில ஒரே ஒரு முறை ஸ்நானம் செய்தா விஷ்ணு லோகம் சென்று அங்கு பூஜிக்கப்படுவார்கள்னு அந்த ஸ்லோகத்தை அந்த பௌராணிகர் சொல்லியிருக்கார். அதை கேட்டுட்டே இருக்கிற போது அவர் அப்படியே மயங்கி உயிர் விட்டுறா. அழகான சரீரமுள்ள யம கிங்கரர்கள் திவ்ய விமானத்தோட அங்க வந்தா சந்திரகாந்தைக்கு திவ்ய உடல் திவ்ய சரீரத்தை கொடுத்து விமானத்தில் ஏற்றி அவளை ஸ்வர்க்கத்துக்கு அழைச்சின்னு போறா. ஒரு முறை துலா காவேரி ஸ்நானம் செய்த அந்த புண்ணியமே அவளுக்கு மகா பாபியா இருந்தாலும் சந்திரகாந்தைக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கிறது. ஸ்வர்க்கத்துக்கு போற வழியிலெல்லாம் அவளுக்கு அறுசுவை அன்னம் பானீயம் இதெல்லாம் கிடைக்கிறது. அதை அனுபவிச்சுட்டே காவேரியோட மகிமையை சொல்லிண்டே பெரியவர்கள்லாம் வணங்கிண்டே அவ சொர்க்கத்துக்கு போறா. இவளை கெடுத்து கெட்டதையெல்லாம் போதித்தாள் இல்லையா வித்யாவளி, அவளுடைய ஆயுசும் முடிந்தது. யமனுடைய நாய் அவளுடைய கழுத்தை கவ்வி இழுத்துன்னு போறது. ஒரு பிரம்மாவனுடைய ஆயுள் முடியும் வரை ரௌரவம் முதலிய மகா நரகங்களை எல்லாம் அவள் அனுபவித்தாள். இருபத்தோரு முறை நாயாக பிறந்தாள். மூன்று பிறவி பன்றியாக பிறந்தாள். பிறகு பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் பெரும் போரை மூட்டி வைத்த அம்பான்ற காசிராஜனுடைய புத்திரியாக பிறந்தாள் அப்படின்னு புராணம் சொல்றது. அடுத்தது இந்த அத்தியாயம் இன்னுமே முடியல. வேதராசி, இவளுடைய கணவர் வேதராசி இருக்கா இல்லையா, அவர் காவேரி ஸ்நானம் செய்து அவருக்கும் சொர்க்கம் கிடைக்கிறது. அவர் போற போது பல நரக வாசிகள்லாம் பாக்குறார். அவ படக்கூடிய கஷ்டங்கள் ஒரு பக்கம் எல்லாரும் ஓ கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி கத்துறா பயங்கரமா, இன்னொரு பக்கம் உபச்சாரம் நடக்கிறது, எல்லாரையும் பார்க்கிறார். இவருடைய புண்ணியத்தையும் சில பேருக்கு கொடுத்து பல பாபிகள்லாம் காப்பாத்துறார். இதோட தொடர்ச்சியா அடுத்த அத்தியாயத்துல நரக்கத்துக்கு டூர், நரக்க விவரணை தான். என்னென்ன விதமான பாபங்களை செய்தவர்கள் எப்படிப்பட்ட கொடூரமான நரகங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள், பின் நரகமும் எப்படி ஸ்வர்க்கமாக மாறியது அப்படின்னு விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு முழுமையாகவே நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நான் ஃபுல்லா சொல்றேன். இல்லைன்னா அதை எவ்வளவு ஷார்ட்டா சொல்ல முடியுமோ அதை மட்டும் பார்க்கலாம். அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கவும். துலா ஸ்நான சங்கல்ப மந்திரம், அர்க்ய மந்திரம்லாம் சிலர் கேட்டிருக்கிறார்கள். நான் இந்த புக்கை போட்டோ எடுத்து அட்டாச் பண்றேன். நீங்க அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டோ இல்ல அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். துலா ஸ்நானம் செய்பவர் செய்யாதவர் அனைவருமே இந்த துலா புராணம் ஸ்ரவணத்தாலேயே அனைத்து துன்பங்களும் விலகும், பாபங்கள் விலகும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் அனைவரும் இந்த புராண ஸ்ரவணம் செய்து பலன் பெறவும் பயன் பெறவும். இதனால் பயனடைந்தவர்கள் இதை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.